கைதாவாரா ponmanickavel? சிலை கடத்தலுக்கு உதவியா? CBI என்ன சொல்லுது? பொன்மாணிக்கவேலை கைது செய்து விசாரித்தால்தான் சிலை கடத்தல் வழக்கில் உண்மை தெரிய வரும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் CBI சார்பில் தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் காவல்துறை ஐஜி பொன்மாணிக்கவேலுக்கு முன்ஜாமீன் வழங்க CBI தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலை கடத்தல் மன்னன் சுபாஷ் கபூரை காப்பாற்றும் நோக்கில் ponmanickavel செயல்பட்டாரா என்றும் பொன்மாணிக்கவேலுக்கு எதிராக ஆவணங்கள் உள்ளதா என்றும் CBIக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சிலை கடத்தல் மன்னன் தீனதயாளனுக்கு உதவியதாக CBI பதிந்த வழக்கில் முன்னாள் ஐஜி ponmanickavel முன்ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணையை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒத்திவைத்தது. தமிழக காவல்துறையில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக ponmanickavel பணிபுரிந்த போது சென்னை ஆழ்வார்பேட்டையைச் சேர்ந்த சர்வதேச சிலை கடத்தல்காரர் தீனதயாளனை கைது செய்தார். அவரது வாக்குமூலம் அடிப்படையில் திருவள்ளூர் டிஎஸ்பியாக பணிபுரிந்த காதர் பாஷா, கோயம்பேடு போலீசில் சிறப்பு எஸ்ஐயாக இருந்த சுப்புராஜ் 2017 ponmanickavel தலைமையிலான போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். பின் ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் காதர் பாஷா தீனதயாளனுக்கு ஆதரவாக ponmanickavel செயல்பட்டார். அவரை வழக்கு ஒன்றில் இருந்து தப்ப வைக்க என் மீது பொய் வழக்கு பதிந்து கைது செய்தார். விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். CBI வழக்கு பதிந்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ponmanickavel மீது டெல்லி CBI போலீசார் வழக்கு பதிந்தனர். இதை CBI விசாரிக்க அதிகாரமில்லை, உள்நோக்கில் சட்டவிரோதமாக வழக்கு பதியப்பட்டுள்ளது, முன்ஜாமீன் அனுமதிக்க வேண்டும் என ponmanickavel உயர்நீதிமன்ற கிளையில் மனு செய்தார். இவ்வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி வழக்கை இன்று ஒத்திவைத்தார்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 73973555517.